தேசிய நெடுஞ்சாலைகள்ல பயணம் செய்யும் வாகனங்களுக்கு வந்து சுங்க கட்டணம் வந்து நடைமுறையில வந்து இருக்கு. ஆரம்ப காலத்துல வந்து இந்த சுங்க கட்டணம் வந்து செலுத்துறப்ப வந்து கேஷா தான் செலுத்துற மாதிரி இருந்துச்சு. அப்ப நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆச்சு. அதாவது ஒரு ஊர்ல இருந்து மற்ற ஊருக்கு செல்லக்கூடிய பஸ்கள் வந்து என்னன்னா நிறைய நேரம் நின்று நின்று போற மாதிரி இருந்துச்சு. இதனால வந்து டைம் வேஸ்ட் ஆச்சு. சரக்கு வாகனங்கள், ஸோ மற்ற வாகனங்கள் எல்லாமே ஒரு டைம் வேஸ்ட் ஆச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஃபாஸ்டேக்னு சொல்லி ஒரு நடைமுறை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த நடைமுறைனால டைம் வந்து மிச்சப்பட்டுச்சு. அவங்கவுங்க வந்து என்னன்னா அந்த இதை காமிச்சு ஆட்டோமேட்டிக்கா வந்து போய்கிட்டே இருந்தாங்க. இந்த புதிய நடைமுறை கொண்டு வந்த பின்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தேக்கம் வந்து இல்லை, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வந்து ஈஸியா கிராஸ் பண்ணி போனாங்க. ஃபாஸ்டேக் இல்லாத வாகனங்கள் மட்டும் வந்து ரொக்கம் கொடுத்து வந்து போனாங்க. அதனால சில இடங்கள்ல வந்து லேட் ஆச்சு. ஸோ இப்போ வந்து என்னன்னா மத்திய அரசு வந்து சில முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது சுங்கச்சாவடியில வந்து என்னன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து கிராஸ் ஆக லேட்டாக விட ஒரே அடியா ஈஸியா டக்குன்னு வந்து கடந்து போற மாதிரி வந்து இப்போ ஒரு புதிய முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து மூவாயிரம் ரூபா. ஸோ இந்த மூவாயிரம் ரூபா நீங்க கட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து தமிழ்நாட்டுல இந்தியால எந்த பகுதியில வேணாலும் நீங்க வந்து சுங்கச்சாவடியை வந்து கிராஸ் பண்ணி போகலாம். இந்த முறை வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள முறைன்னு சொல்ல முடியுது. இதனால வந்து நிறைய மணி சேவ் மிச்சமாகுது. இதை தவிர வந்து என்னன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு வந்து இந்த முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த முறையினால மக்களுக்கு வந்து என்னன்னா பண சேமிப்பு ஏற்படுது. அதாவது ஒரு இடத்துல இருந்து ஈஸியா கிராஸ் பண்ண, இப்ப வந்து டிராவல்ஸ் எல்லாம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து என்னன்னா நிறைய மிச்சமாகும். ரெண்டாவது வந்து நீங்க ஒரு தனி மனிதரா ஒரு ஃபேமிலியா எங்கேயாவது இந்தியா ஃபுல்லா சுத்துனா கூட இது வந்து உங்களுக்கு வந்து மணியை வந்து மிச்சப்படுத்தும், நேரத்தை மிச்சப்படுத்தும். தமிழ்நாட்டுல எழுபத்தி ரெண்டு சுங்கச்சாவடியில இருக்கு. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடி இருக்கு. எல்லா இடத்துலயும் கிராஸ் பண்ணி போகலாம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஒரு தடவை நீங்க வந்து மூவாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா நீங்க வந்து அந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து எங்க வேணாலும் வந்து நீங்க சுத்திட்டு வரலாம். இது வந்து அடிக்கடி போறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதான். பேசிக்காவே உங்களுக்கு இந்த இதை யூஸ் பண்றப்பயே உங்களுக்கு வந்து மணி சேவ் ஆகும்.